ஈரோடு கிட்ட வா, erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் இன்று சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. ஈரோட்டில் அலுவலகம் திறந்து ஒரு வாரம் ஆகிறது, ஒரு மாசம் ஆகிறது. மக்கள் போன் பண்ணி எங்கே இருக்குது எங்கே இருக்குது கேட்கிறார்கள். பக்கத்து ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் காலையில் ஆறு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரைந்தான் சோழி சொல்ல முடியும், சோழி பார்க்கறதுக்கு நன்றாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். வரவர்கள் பன்னெண்டு நாற்பதுக்கும் ஒன்று நாற்பதுக்கும் வந்து என்னை பார்க்கிறீர்களா பார்க்க என்று கேட்கிறீர்கள். சோழி என்பது பன்னிரெண்டு மணிக்குத்தான் பார்க்க வேண்டும், பன்னெண்டு மணிக்குள் தான் பார்க்க வேண்டும். அது அந்த காலத்து ஐதீகம். எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், இப்போ சமீப நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் முன்னோர்கள், தேவர்கள், முனிவர்கள் எல்லோரும் காலை ஆறு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி தான் ஜாதகம் பார்க்கிறது, ஓலைச்சுவடி எழுதுறது, இதெல்லாம் அந்த காலத்திலிருந்து காலங்காலமாக வருகிறது. அதை நான் பின்பற்றி பார்க்கிறேன். ஒருவர் சம்பாதிப்பதற்கு என்றால் சம்பாதிப்பதற்கு என்றால் எந்த நேரம் வேணாலும் அதை வந்து நாம் பார்க்கலாம். சம்பாதிப்பது என்பது ஒரு விதம் இருக்கட்டும். நம்ம இந்த ஜோசியத்தை கேட்டுக்கொண்டு போறவர்கள் நன்றாக இருக்க வேண்டுமா இல்லையா? அவர் நன்றாக இருந்தால்தான் நாம் நன்றாக இருக்க முடியும். நான் ஒரு ஒருவருக்கு திருமணம் இத்தனாம் தேதி ஆகும் என்று உறுதியளிக்கிறேன். அந்த தேதியில் அவருக்கு திருமணம் ஆனால் குறைந்தபட்சம் ஒரு உறுதியானால் அவரால் எனக்கு ஒரு பத்து பேர் உருவாவார்கள். அதற்காக நான் நன்றாக சொல்ல வேண்டும் என்றால், நான் சொல்வது நன்றாக நடக்கும் என்று நடக்கணும் என்று நீங்கள் நினைத்தால் தயவு செய்து பன்னெண்டு மணிக்குள் வாருங்கள். பன்னெண்டு பத்து பன்னெண்டு இருபதுக்கு வந்து எனக்கு ஆளோ என்னை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணாதீர்கள். பார்க்கலாம், இவர் பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா என்று டெஸ்ட் பார்க்காதீர்கள். தயவு செய்து ஜோதிடர்களை டெஸ்ட் பார்க்காதீர்கள், அவர்களை இது பண்ணாதீர்கள். நீங்கள் பன்னிரெண்டு மணி நேரத்தில் பார்க்க முடியும் என்றும் இப்பொழுது ஆறு மாதமாக நான் செல்லில், யூடியூப் செய்தியில், நோட்டீஸு, விசிட்டிங் கார்டு அனைத்திலுமே நான் அறிவித்துள்ளேன். அதே மீறி நீங்கள் பன்னெண்டு பத்துக்கு, பன்னெண்டு இருபது, பன்னெண்டு நாற்பது படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள் அனைவரும் இந்நேரத்துக்கு பார்க்க முடியும், அந்நேரத்துக்கு பார்க்க முடியும் என்னை வந்து கேட்கிறீர்கள். காலை நான் ஆறு மணிலிருந்து பன்னெண்டு மணி சும்மா உட்காந்துருந்தா கூட யாரும் வருவதில்லை. ஆனால் பன்னெண்டு மணிக்கு மேலே நாலு பேர் அஞ்சு பேர் வந்து கேட்கிறார்கள். ஜோதிடர்களையே சோதிக்கிறார்கள் என்றால் நம்ம என்னதான் செய்வது? அதாவது கடவுளுக்கு நடை சாத்தி விடுவார்கள் பன்னெண்டு மணிக்கு கோயில்ல. அந்த நடை சாத்துறது ரூபாய் ஐயரை தொந்த பண்ணுவாங்க, வந்துட்டு வந்துட்டுன்னு. ஐயர் என்ன பண்ணுவார், தர்ம சங்கடம் போடுவார். ஐயோ இவர் முன்னாள் எம்எல்ஏவே முன்னாள் தலைவரே வந்துட்டாரேன்னு. அதுக்காக கதவை திறந்து அவர் பூஜை பண்ண மாட்டார். பன்னெண்டு மணிக்கு நட சாத்துறது நட சாத்துறது தான். அதே போலதான் ஜோதிடமும் பன்னெண்டு மணிக்கு தான் பார்க்க வேண்டும் என்று ஒரு உறுதியாக நான் வந்து முடிவெடுத்திருக்கிறேன். பன்னெண்டு மணிக்கு இந்த சோழி பார்த்தா தான் சோழியினுடைய பலன் உங்களுக்கு நன்றாக பலன் அளிக்கும். அது ஆணித்தரமாக சொல்கிறேன், நன்றாக கேளுங்கள். ஆகவே தயவுசெய்து மக்கள் நன்றாக கேளுங்கள். பன்னெண்டு மணிக்குள் வாருங்கள், உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். சோழி என்ன சொல்லுவது என்று கேளுங்கள். சோழி சொல்றபடி கேளுங்கள். திருமணம் தடையை முற்றிலும் நீக்கி தரப்படும் என்பது இன்றும் ஆணித்தரமாக சொல்கிறேன், கேளுங்கள். நான் வந்து வீடியோ எனக்கு இந்த இந்த டச்சு செல்லில் எனக்கு ஓப்பன் சர்வீஸ் பண்ண தெரியாது. தயவு செய்து கேளுங்க, சர்வீஸ் பண்ண தெரியாது. இதை நான் அடுத்தவர்கள்ட்ட கொடுத்துதான் நான் வந்து இந்த போட்டோவை அனுப்பி வைக்கிற வீடியோவை. அதனால்தான் நான் இந்த வந்து தினசரி தினப்பலன் சொல்வதை நிறுத்தி வச்சிருக்கிறேன். எனக்கு தினப்பலன் சொல்வது ஐந்து மணிக்கு சொன்னால் பரவாயில்லை என்று நான் நினைக்கிறேன். அது சொல்வதற்கு எனக்கு இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, எப்படி ஆன் பண்ணுறது என்று தெரியாதனால தான் இதை இதை வந்து நிறுத்தி அந்நேரத்துக்கு எனக்கு ஆள் கிடைக்காது, அதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்காது. அதனால தான் நான் தள்ளி வைத்திருக்கிறேன். நான் இப்போ சொல்வது எல்லாமே உங்களுக்கு நடந்து கொண்டு தான் இருக்கணும். அக்னி நட்சத்திரத்து அன்றே உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன்? அக்னி தெரியாது, நாட்டில் மழைகள் பொழியும், நன்றாக அணைகள் நிரம்பும் என்றும் சொல்லியிருக்கிறேன். வட மாநிலத்திலிருந்து தென் மாநிலத்தில் வரை நன்றாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. அணைகள் நிரம்பி நமது நமது நாட்டு மணி மாநிலத்தில் அணைகள் மட்டும் இல்லை, வட மாநிலத்தில் அணைகளும் நிரம்பி விட்டன. ஆகவே சோழி அந்த அளவுக்கு நன்றாக குறி சொல்லி இருக்கிறது என்று எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு காலையில் சொன்னது சோழி சாயங்காலம் என்ன சொல்லுவது என்று எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நாங்கள் சோழியை பார்க்கிறோம். நூத்தி எட்டு சோழி, ஒன்று ரெண்டு இல்லை, நூத்தி எட்டு சோழியை கீழே வைத்து அதில் பன்னிரெண்டு பன்னிரெண்டாக எடுத்து அதில் உங்களையும் பார்க்க வைத்து நானும் பார்க்க வேண்டும். அப்படிதான் நான் சோழி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் மட்டும் பன்னெண்டு எடுத்து பார்ப்பது கிடையாது. நான் பன்னெண்டு பார்த்த பிற்பாடு நீங்களும் என்னை பார்க்க வரவர்களும் பன்னெண்டு போட்டு பா பார்த்தா தான் பலன் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது ஒரு ஜோதிடராகட்டும் சோழி பார்க்கிறவர்களாகட்டும் அவர்கள் மட்டும் பன்னெண்டு கொண்டு வந்தால் இந்த பன்னெண்டில் அவர் ஏதோ மை தடவிருப்பார், மந்திரம் பண்ணியிருப்பார் என்று நீங்களாம் நினைத்திருக்கலாம், நினைக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மந்திரம் என்பதே பொய், தந்திரம் என்பதே பொய். சாதாரண கடையில் விற்கிற கயிறு எடுத்து கட்டிட்டு கயிறு கட்டினா நன்றாக. கயிற்றில் என்ன இருக்கிறது சொல்லுங்கள்? கயிறு ஒன்றும் ஒரு மனிதனுக்கு ஒரு சும்மா ஒரு அப்பாவுக்கு தான் கயிறு கட்டுறது. கடையில் விற்கிற கோயிலை மேலே சாமி கும்பிட்டு வந்து கீழே வீட்டுக்கு போகும்போது பிள்ளைங்களுக்கு பஞ்சாமிரதம் வாங்கிட்டு போகலாம், கலபதி வாங்கிட்டு போகலாம், லட்டு வாங்கிட்டு போகலாம், சாமி பிரசாதம் என்று நாம் நினைக்கிறோம். அந்த காலத்திலிருந்து நடந்து மூலம் வந்து கொண்டு இருக்கிறது. கடையில் விற்கும் கயிறுக்கு இருக்கிற மதிப்பு கொடுக்கிறீர்கள். அந்த கயிறு இடத்துல உங்களை என்னென்ன செய்யணும்? மனிதனுக்கு நம்பிக்கை தான். ரோட்டில் விற்கும் கயிறுக்கும் பாசிக்கும் நம்பிக்கை எவ்வளவு வைத்திருக்கிறீர்களோ அதுக்கு மேல் நம்பிக்கை இந்த சோழி மேலே வையுங்கள். சோழி உங்களுக்கு நன்றாக பலன் சொல்லும். சோழி பார்க்க வரவர்கள் நன்றாக குளித்துட்டு சாப்பிடாத வந்தாலும் நல்லது. மாமிசம் அசைவத்தை சாப்பிடாத வாருங்கள். தயவு செய்து குளித்துட்டு வந்து சோழியை தொடுங்கள். உங்க பலனுக்கு தான், எனக்கு ஒன்றில்லை. நீங்கள் என்கிட்ட வந்து மனிதான ஒரு குறைகள் கேட்டு செய்தோனால் கா இந்த சோழியை பார்க்க வரவர்கள் யாரா இருந்தாலும் சோழி பார்க்கும் நபர் குறைந்தபட்சம் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கடவுளுக்கு சமமாக நீங்கள் எண்ணுங்கள். எல்லாத்தையும் இல்லை, நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நபர்களை அவர்கள் சொல்வது முற்றிலும் உங்களுக்கு நூற்றுக்கு ஒன்று நன்றாக இருக்கும், யாருக்கும் இருக்காது. அதே போல சோழி சொல்லுகிற நபர் அவர் எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். பீடி குடிப்பது, புகையிலை போடுவது, டீ குடிப்பது பொழுது நிற்கும் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறவர்கள்லாம் சாமிக்கு பணிவிடை செய்வர்களே அது வந்து ஆகாது. காலையில் பணிவிடை செய்ய தெய்வத்துக்கு வந்தால் அந்த தெய்வத்தினுடைய டைமு பன்னெண்டு மணிக்கு நட சாத்துற வரைக்கும் புரோதிகராக இருக்கட்டும் ஜோதிடர்களாக இருக்கட்டும் தயவு செய்து தண்ணி அருந்தலாம், முடியல என்றால் சாப்பிடலாம், தவறில்லை. ஆனால் அந்த கடையில் டீ சாப்பிடுவது, வெத்தலை பாக்கு போடுவது, இந்த ஏன் மென்னுக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் தயவு செய்து செஞ்சு கொண்டு இருக்கிறவர்கள்லாம் தெய்வ சக்திக்கு தகுந்தவங்களே இல்லை. அது ஆணித்தான். அந்த காலத்து அதெல்லாம் கிடையாது. அப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது எல்லாமே அந்த காலத்தை பற்றி நான் சொல்லுகிறேன். இப்போ நாகரிகமாக பிறந்து விட்டது. ஒரு காப்பி சாப்பிடலாம் பண்ண காப்பி கிடையாது, அந்த காலத்தில் கிடையாது. வர காப்பி தான் அன்றெல்லாம், வர காப்பி தான். அந்த இன்னைக்கு தான் பால் காப்பி, அன்றெல்லாம் வர காப்பி தான். பட்டிக்காட்டில் மாட்டு பால் கறந்து அந்த பால் வந்து சேர்ந்தாதான் அது போல் டீ காப்பியில் குடித்து விடுவார்கள். நாலு மணிக்கு தோட்டத்துக்கு வேலைக்கு போயிடுவார்கள். இப்பொழுதுதான் டைமு பத்து மணி ஆனால் வேலைக்கு ஆள் வருகிறது. நடைமுறை மாறிவிட்டது இந்த காலம். ஆனால் நாட்டில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் உருவாகிவிட்டார்கள். உலகத்தில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு கோடி மக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லாத்துக்கும் உணவு தேவை. அதே எலக்ட்ரானிக் பொருள் வந்துவிட்டது. எல்லாமே நாகரிகம் வந்தனால் எல்லாம் எல்லாமே வாகனத்து மூலியமாகவும் எலக்ட்ரானிக் மூலியமாக நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாம் பழையபடி ஜோதிடத்தை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், சோழி பார்க்க வருபவர்கள் சோழியை பார்க்க காலை ஆறு மணிக்கு தயவு செய்து வாருங்கள். பனிரெண்டு மணி வரை பார்க்க பார்க்கப்படும். நன்றாக கேளுங்கள். ஜாதகத்தை எந்த நேரம் வேணாலும் பார்க்கறாங்க. நைட்டு பத்து வரைக்கும் பார்க்குறாங்களே, எட்டு வரைக்கும் பார்க்குறாங்களே, என்ன செய்வது? மக்கள் தொகை பெருகிவிட்டது, கம்ப்யூட்டர் உலகம். ஆகவே ஜா ஜோதிடர்களும் பார்க்கிறார்கள், ஜோதிடம் பார்க்கவர்களும் பார்க்கிறார்கள். இது பலன் கிடைக்குமா கிடைக்காது பகவான் தான் முடிவு பண்ண வேண்டும்.
பார்க்கிறவர்களுக்கு நூறு இரநூறு கிடைக்கிறது. பார்க்கிறவர்கள் நீங்க பார்த்து விட்டால் கடமை முடிந்து விட்டு போகிறார்கள். பலன் கிடைக்குமா கிடைக்காது ஆண்டவர் தான் செய்வார், குரு பகவான் தான் செய்ய வேண்டும். ஜோதிடத்துக்கு முக்கியமான அதிபதியே குரு பகவான், அவர் தான் முடிவு செய்ய வேண்டும். அவர் பார்த்து என்ன செய்கிறாரோ அதுதான். அன்றைய அதே கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி என்று சொல்லியிருந்தேன். குரு சஞ்சாரம் அதிகமாக உள்ளது, மக்களுக்கும் நன்றாக இருக்கும் என்று சொல்லியிருந்தேன். அதே போலதான் இன்று மக்களுக்கு நன்றாக மழை பொழிந்திருக்கிறது. சில விபத்துக்கெல்லாம் நடக்கும், அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்கள் அதிகமாக விபத்தில் வந்து பாவம் இதாகி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் குரு பகவானுடைய வேலை சஞ்சாரம் நன்றாக இருந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஏழை எளிய மக்களுக்கு பணம் தட்டுப்பாடு இல்லாமல் அவருக்கு வேலை கிடைக்கும், விவசாயம் நல்லா செழிக்கும். காட்டன் பிசினஸ் இந்த ஆண்டு இருபத்தஞ்சி இருபத்தாறு நன்றாக உள்ளது. சில பேர் அரசியல் பற்றி கேட்டிருக்கிறார்கள், அதை நான் சொல்ல விரும்பவில்லை. சொல்லுவேன், காலம் வரும்போது சொல்லுவேன். கண்டிப்பாக நான் சொல்றபடி நடக்கும். எல்லாம் நடந்து முடிந்து வரும்போது ஏழாவது எட்டாவது மாசத்தில் அதை ஆணித்தரமாக சொல்லுகிறேன். அதை சொன்ன ஒருவன் இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன் முடிவு பண்ணி பயந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அதை காலம் வரும்போது கண்டிப்பாக கணித்து எந்த ஆட்சி ஆட்சி அமையும் என்பதை நான் துல்லியமாக சொல்லி சொல்லுவேன். கண்டு மகிழ்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.